ஹலோ விழுப்புரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு ஏஐ, மல்டிமீடியா, விஎஃப்எக்ஸ் இது போல கோர்சஸ் தான் டாப்ல இருக்கு. ஆனால் பதினேழு வருஷமா நம்ம விழுப்புரத்தில் இதை வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற கு- குழந்தைகளுக்கும் சரி சேர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நடத்திட்டு வர்றாரு, சிஒய்எஸ் மல்டிமீடியா. எஸ், நம்ம பிரசாத் ப்ரோ தான். ஆஹ் நானே இப்போதான் இதை கேள்விப்பட்டேன். எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக இருந்தது. ஆஹ் மானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஏழை மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுற மாதிரி கிராமப்புற மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீத வேலை வாய்ப்பு ஈஸியாக கிடைக்க முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சினிமா, இப்போதைக்கு என்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸாக ஆகணும், இது எல்லாத்துக்குமே தேவை வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஸ்கில்ஸ். இது மட்டும் இல்லாமல் V F X, three D animations. And உங்களுக்கு தெரியுமா, இந்த சிஒஎஸ் மல்டிமீடியாவில் படிச்சுட்டு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவதார் போன்ற பெரிய படங்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எஸ், உங்களோட ஸ்கோப் அந்த அளவு வளர்றதுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்க பசங்களை இது போல ஒரு யூஸ்ஃபுல்லான கோர்சஸ்ல சேர்த்து விடுறது தான் பெஸ்ட்டு. அட்மிஷன்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. ஆஹ் இதை பத்தி இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்றதுக்காக நம்பரை வந்து நான் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில இருக்க, ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு எப்படியாவது வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க.